ஒரு கதை சொல்கிறேங்க, சின்ன கதை தாங்க. வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான கதை, எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை. இதை நான் சந்தர்ப்பம் வரப்பெல்லாம் எந்தெந்த இடத்துல தேவைப்படுதோ அந்த இடத்துல எல்லார்ட்டையும் சொல்லிகிட்டு இருக்கிற கதைங்க. அதாவது ஒரு அம்மா தன்னோட பையன் அதிகமாக ஸ்வீட் சாப்பிட்றான்னு சொல்லிட்டு விவேகானந்தரை பார்க்கறதுக்கு போகிறாரு. விவேகானந்தர்கிட்ட சொல்கிறாரு, என் பையன் அளவுக்கு அதிகமாக ஸ்வீட் சாப்பிட்றான், அவனுக்கு நீங்கள் தான் அறிவுரை சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாரு. விவேகானந்தர் அதை கேட்டுட்டு, நீங்கள் ஒரு 15 நாள் கழித்து வாங்க அப்படின்னு அந்த அம்மாட்ட சொல்லி அனுப்பிச்சி விட்டுறாரு. இந்த அம்மாவும் சரி பெரியவர் சொல்கிறாருன்னு சொல்லிட்டு போயிட்டு அவர் சொன்னபடியே 15 நாள் கழித்து அந்த பையனை அழைச்சிட்டு விவேகானந்தர்கிட்ட போகிறாரு. அவர்கிட்ட சொல்கிறாரு, 15 நாளைக்கு முன்னாடி நான் வந்தேன், ஸ்வீட் சாப்பிட்றாருன்னு சொன்னால் நீங்கள் 15 நாள் கழித்து வர சொன்னீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அவரும் அதை கேட்டுட்டு அந்த பையன்கிட்ட, அளவுக்கு அதிகமாக ஸ்வீட் சாப்பிடாதப்பா, பல் சொத்தை ஆகும், வயத்தை வலிக்கும், வயத்தில் பூச்சி வரும், அதில் என்னென்ன கெடுதல் இருக்கோ அதை பற்றி சொல்லி சாப்பிடாதப்பான்னு சொல்கிறாரு. அந்த அம்மாவுக்கு ஒரு சந்தேகம், இதை 15 நாளைக்கு முன்னாடி நான் வந்தப்பவே இதை சொல்லியிருக்கலாமே அப்படின்னு அவர்கிட்ட கேட்குறாரு. அதுக்கு அவர் அழகான ஒரு பதில் சொல்கிறாருங்க. அப்போ நானே ஸ்வீட் சாப்பிட்டுட்டு இருந்தேன், அப்போ நான் அவருக்கு அந்த பையனுக்கு அறிவுரை பண்ணுறதுக்கான அருகதை என்கிட்ட இல்லை. ஃபஸ்ட்டு முதல்ல நான் ஸ்வீட் சாப்பிட்றதை நிறுத்தணும், அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறதுக்கான அந்த அருகதை கிடைக்கிது. இந்த 15 நாளில் நான் ஸ்வீட் சாப்பிட்றதை நிறுத்தினேன், அந்த பையனுக்கு நான் அட்வைஸ் பண்ணுறேன் இப்போ அப்படின்னு அழகாக சொல்கிறார். இதுலேருந்து என்ன தெரியுது? நம்ம வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வைப்போம், அறிவுரை பண்ணி பெற்றவங்களை மதின்னு சொல்லுவோம், எல்லாருக்கும் மரியாதை கொடுக்கணும்னு சொல்லுவோம். இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் ஃபாலோ பண்ணுறோமா அப்படிங்கிறத பார்க்கணுங்க. நம்ம ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணிவிட்டு அப்புறம் தான் நம்ம மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறோம். நானும் என் வாழ்க்கையில் முடிஞ்ச வரைக்கும் இதை ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். Thank you.